நின்னோம்ல, அந்த புதுப்படத்தில் அந்த பக்கம் நின்று விளையாண்டோம்ல, அந்த மூலையில நின்று கிரிக்கெட் விளையாண்டோம்ல, அங்கிருந்து பம்பரம் விட்டோம்ல, அங்கிருந்து கில்லி தண்டா விளையாண்டோம்ல, எத்தனை விஷயம் ஞாபகம் இருக்கு. உங்கள் வீட்டு குழந்தைகள் எத்தனை பேர் அப்படி விளையாடுகிறார்? நீங்க அதே பம்பரம் விடணும்னு நான் சொல்லல, பட் ஏதாவது ஒரு விளையாட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஒரு நாளைக்கு அவர்கள் விளையாண்டே ஆகணும். நீங்க போய் நின்று விளையாட வைக்கணும். அவன் மற்ற குழந்தைகளோடு விளையாடும் போது, அக்காவோடு, அண்ணனோடு, தம்பியோடு, பிற குழந்தைகளோடு விளையாடும் போது விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை வரும். பிசிக்கலா ஃபிட்டா இருக்கக்கூடிய விஷயம் விளையாட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். நம்ம அப்படியே குகேஷ் வாங்கிட்டு வந்தோடனே அப்படி கண்ணீர் மல்க நம்மளும் கைதட்டி ஆ ஊ அப்படின்னு ஆசைக்கிறோம். ஆனா நம்ம பிள்ளைக்கான முயற்சியை நாம் எவ்வளவு தூரம் எடுக்கிறோம்? விளையாட்டு ரொம்ப வேணாம். மிக மிக மோசமாக மொபைல் கெடுத்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அப்பா ஒரு இடத்துல வெயிட் பண்ணா போனை கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படின்னு அவங்ககிட்ட போனை கொடுத்துட்டு நம்ம சினிமா பாக்குறதோ இல்லை நம்ம யார்கிட்டயோ பேசணும்னா போனை அவன்கிட்ட கொடுத்துறோம். ஆக கடைசியான ஒரு விஷயம் வந்து இந்த மொபைல்.